நயன்தாரா பிரபுதேவா கூட சிக்கிட்டு மறுபடியும் வெளியே வந்து ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள வந்துட்டு தமன்னா தானா போய் சிக்கியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, பிரபல டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவாவை நயன்தாரா வந்துட்டு ரொம்ப வருஷமா அங்க லவ் பண்ணி வந்திருந்தாங்க. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அது மட்டும் இல்லைங்க, படப்பிடிப்புக்கு இதை கேட்க வந்த பிரபுதேவாவோட பொண்டாட்டிய தலைமுடியை பிடிச்சலாம் வந்துட்டு நயன்தாராவும் பிரபுதேவா வைஃபும் சண்டை போட்டாங்க அப்படின்ற விஷயமும் ரொம்ப நல்லா தெரியுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள, அதாவது பிரபுதேவாவுக்கும் பிரபுதேவா மனைவிக்கும் வந்துட்டு விவாகரத்தாச்சு. அந்த விவாகரத்துக்கு பிரபுதேவாவின் மனைவி கேட்ட நஷ்ட ஈடு பணத்தை கூட வந்துட்டு நயன்தாரா தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் நயன்தாராவும் பிரபுதேவாவும் வந்துட்டு நெருக்கமான காதல ஈடுபட்டு வந்தாங்க. லிவிங் டுகெதர்ல வாழ்ந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா திருமணம் வரைக்கும் போன இவங்களுடைய காதல் வந்துட்டு ஏதோ ஒரு மனக்கசப்புனால பிரிஞ்சிடுச்சுங்க. இவங்க வந்துட்டு கையில பிரபு அப்படின்ற அளவுக்குலாம் பச்சை குத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பிரபுன்ற பச்சை அழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நயன்தாரா. எப்படியோ வந்துட்டு இப்பதான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து விலகி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தான் சேர்த்து வச்ச இருபது கோடி ரூபாய் பணத்தையும் வந்துட்டு பிரபுதேவாக்காக தான் செலவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல வந்து பயங்கர கோபமா பேசியிருக்காங்க நம்மளுடைய நயன்தாரா. இப்ப வந்துட்டு விக்னேஸ்வரன் கூட செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. இப்போது மாஸ்டரோட முழு கட்டுப்பாட்டுல இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமன்னா தாங்க. தேவி படத்துல துவங்கிய நட்பு மெல்ல மெல்ல காதலாக மாறியதாக சொல்லிட்டு இருக்காங்க கோடம்பாக்கம். காதலின் அடுத்த கட்டம் என்னவோ அது கூட நடந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, படப்பிடிப்புல வாந்தி வாந்தியா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய தமன்னா. இதனால படப்பிடிப்புகள் சில நாட்கள் தடைப்படுற அளவுக்குலாம் போயிருக்குன்னா பாத்துக்கோங்க. இந்த விஷயம் வர்தா புயல் மாதிரி பயங்கர வேகமா வந்துட்டு கோடம்பாக்கம் முழுக்க பரவிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. இதை நிரூபிப்பதை போலவே தனது அடுத்தடுத்த படங்கள்ல ஹீரோயினாக தமன்னாவே புக் பண்ண சொல்லி தயாரிப்பாளர்களை வற்புறுத்தி வந்துட்டு இருக்காராம் பிரபுதேவா. இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சம்பளத்தை கூட தமன்னா வந்துட்டு சில மடங்கு உயர்த்திட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். வேற வழி என்ன பண்றது, பிரபுதேவா இருக்கணும்னா கண்டிப்பா தமன்னாவுக்கு அவ்வளவு காசு கொடுத்துதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர்ஸும் வந்துட்டு அவங்க கேட்கிற பணத்தை கொடுத்து வந்துட்டு இருக்காங்களாம். இந்த விஷயத்தை எல்லாமே கேள்விப்பட்ட நயன்தாரா ஆல்ரெடி நிறைய முறை வந்துட்டு ஃபோன் பண்ணி தமன்னாக்கு நிறைய அட்வைஸ் பண்ணிருக்காங்க. நீ சேர்த்து வச்ச காசு எல்லாமே இழந்துட்டு போய் அவரை நம்பாத, அவர் ரொம்ப மோசமானவர் அப்படி இப்படின்ட்டு பிரபுதேவா பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதையும் கேட்காம மேலும் வந்துட்டு பிரபுதேவா கூட ரொம்ப நெருக்கமா பழகி வந்துட்டு இருக்க தமன்னா வந்துட்டு இவ்வளவு கேவலமான பொண்ணா தமன்னா, ஏன் ஆல்ரெடி அவங்க கிட்ட பலமுறை சொல்லியும் அவங்க இந்த அளவுக்கு க்ளோஸா இருக்காங்களே, அவங்கள பத்தி நினைச்சா ஏதாவது தவறான வார்த்தைகள் வாயிலிருந்து வெளியே வந்துரும் அப்படின்ட்டு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களா அவங்களுடைய நெருங்கின வட்டாரத்துக்கிட்ட எல்லாம் நயன்தாரா. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.